வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் யூடியூப் டிவி சேனலுக்கும் இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதையை காண்போம். கதை தலைப்பு: அற்ப குணங்களும் வீண் ஆசைகளும் காண்போம். உலகில் பலர் அற்ப குணங்களுக்கும் வீண் ஆசைகளுக்கும் அடிமையாகி கற்பனை வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மற்றவர்கள் சந்தோஷமாக வாழ்வதைக் கண்டு பொறாமையும் படுகின்றனர். அவர்களை விட நமக்கு மிகுதியாக வேண்டும் உழைக்காமலேயே என்றும் கருதுகின்றனர். நல்லோர்கள் நல்லோர்களாக இருப்பது இப்படிப்பட்ட அற்ப குணங்கள் வீணாசைகள் உள்ளவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது என்ற கதைப்போக்குத்தான் இன்றைய தலைப்பு. ஏம்பா சடகோபா, எப்படி இருக்கப்பா? உன்னை பார்த்து பல வருடங்கள் ஆகிவிட்டனவே. உனக்கும் எனக்கும் ஒரே வயதுதான். ஆனால் என்னைப்போல் நீயும் தற்போது பழுத்த முதுமை தோற்றத்தோடு இருப்பாய், காணப்படுவாய் என்று எதிர்பார்த்து வந்தேன் நண்பா, அதுதான் உண்மை. ஆனால் நீயோ எனது இளைய சகோதரன் போல அப்படியே இளமையாய் இருக்கே அப்பா. எப்படி உன்னால் மட்டும் இப்படி உடலையும் மனதையும் எப்பொழுதும் பசுமையாய் வைத்து கொள்ள முடிகின்றது என்று ஒருவித ஏக்கப் பெருமூச்சோடு கேட்டது சடகோபருக்கு புரியாமல் இல்லை. மாசிலாமணி கேட்ட கேள்விகள் பலவிதமாக இருந்தன. அடுக்கிக் கொண்டே போனார். ஆனால் சடகோபருக்கு இக்கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்வதென்று புரியவில்லை. காரணம், மாசிலாமணிக்கு ஏற்ற பதில் சொல்ல வேண்டும் என்ற உணர்வுதான். இருந்தாலும் சடகோபன் தன் மனதுக்குள், உன்னைப்போல் அற்ப குணங்களும் பேராசைகளும் இல்லாமல் இருந்தால் எவரும் என்றும் வாழ்வில் பசுமையே என்று கருதினார். அதை நினைத்து புன்சிரிப்பு செய்து முகம் மலர்ந்து சடகோபர் மாசிலாமணியை வரவேற்றார். மற்றவரை பற்றி பொறாமைப்பட்டு பட்டு யாரும் தன்னை விட நன்கு வாழ்ந்துவிடக்கூடாது என்பதை நினைத்து நினைத்தே இந்த மாசிலாமணி மற்றவர்களின் குறைகளை நாளும் கண்டே வருவதால் இந்த மாசிலாமணி மாசுடைய மணியாக மீண்டும் தொடர்ந்து விட்டான் என்பதை அவரது சுருங்கிய மேனி தோற்றத்தை வயோதிகத்தை வைத்தே விடை தெரிந்து கொண்டார் இந்த சடகோபன். மற்றவர்கள் தான் எதிர்பார்த்தது போல் தலைகீழாக கோணலாக அறிவில் கோட்டமுடையவர்களாக மாறி இருக்க வேண்டும் என்ற நினைப்பு எப்பொழுதும் மாசிலாமணிக்கு இருந்து வந்தது என்றே சொல்ல வேண்டும். வில்லங்கம் மாசுமணி மாசிலாமணி என்றும் பெயரெடுத்து விட்டான் ஊரினர் பலரிடையே. இப்படிப்பட்ட இந்த மாசுமணி மீண்டும் தன்னை இன்று சந்திப்பான் என்று கனவிலும் கூட எதிர்பார்க்கவில்லை இந்த சடகோபர். இந்த சூழலில் வந்த நண்பன் மாசிலாமணியோ, ஏம்பா சடகோபா, சடகோபா இங்கே பாருப்பா, உண்மையின் காரணத்தை எனக்கு நீ வெளிப்படையாய் சொல். என்ன உண்மையை? நான் தான் கேட்டேனே உனது இளமையின் ரகசியத்தை என்றதும் திடுக்கிட்ட என்ன சொல்வது என்று தடுமாறிய சடகோபர் மாசிலாமணிக்கு ஏற்ற கருத்தை தேடி சொன்னார். நண்பா, நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள், எண்ணம் செயல் இருந்தாலே நம் நாடி நரம்புகள் தளர்ந்து போகாது என்றார் சடக்கென்று சடகோபன். எதிர்பார்த்திடாத இந்த பதிலை எண்ணி விழி பிதுங்கிப் போனார் மாசிலாமணி. அது பற்றி கூட கவலைப்படாமல், நண்பா, இங்கே இந்த ஊரில் சுகவாசியாய் பேராசை உடையவனாய் உழைக்கவும் முன்வராத அடுத்தவர் பல பொருளை சூறையாடி சுகமாய் குந்தி தின்று வாழ்வானே அந்த சுகவாசி, அவன் பெயர் என்ன? ஓ, நினைவு வந்தது, பாண்டுரங்கன், பாண்டுரங்கன் இப்போ எப்படி உள்ளான் என்று கேட்டார். இவன் கேட்ட கேள்வியோ சடகோபருக்கு தன் மனதில் அவன் தற்போதும் சுகமாய் இருந்துவிடக்கூடாது என்பதே மாசிலாமணியின் நோக்கம் என்பதை புரிந்து கொண்டு அவன் கேள்விகளை தொடரட்டும் என்று காத்திருந்தார். அப்போது மாசிலாமணி, அந்த பாண்டுரங்கன் அப்படியே சுகமாய் கைக்கு எட்டியதை இன்றும் பயன்படுத்தி வாழ்ந்து வருகின்றானா என்ன? அவன் ஒரு நரி போன்ற அற்ப சந்தோஷக்காரன் ஆயிற்றே என்று கேள்வி கேட்டார் சடகோபனை பார்த்து. சடகோபரோ தன் மனதுள் நீ மட்டுமென்ன நரி போன்ற அற்ப சந்தோஷக்காரன்தான் என்று நினைத்து கொண்டார்.
பாம்பறியும் பாம்பின் கால் சுவட்டை என்பது போல் இந்த மாசிலாமணியின் குணத்தை எண்ணி பார்த்தார் சடகோபர். பாண்டுரங்கனும் அவ்வாறே தற்போதும் சுகமாய் வாழ்ந்திடக்கூடாது என்கின்ற எண்ணத்தில்தான் இந்த மாசுமணியாம் மாசிலாமணி அவனை பற்றி அறிய என் வழியே கேள்விக்கணைகளை தொடுத்து நிற்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டார் சடகோபர். இதுதான் சரியான சமயம் என்பதை அறிந்த சடகோபர் அவன் புத்திக்கு உரைக்குமாறு, ஆமாம் மாசிலாமணி, அதிக ஆசை கொண்டு அவன் எண்ணியபடியெல்லாம் பாண்டுரங்கனுக்கு யாவும் உழைக்காமல் அவன் இருந்த இடத்திலேயே கிடைத்து வந்ததால் தன் சுய புத்தியையும் உழைப்பையும் மறந்து இழந்து இறுதியில் இத்தகு செயலே அவனுக்கு இறுதி முடிவாகவும் முடிந்துவிட்டது நண்பா. அரிவாள் கத்தியை எடுத்தவனுக்கும் அதனாலே தானே சாவு வரும் என்பது போல் ஆகிவிட்டது நண்பா. ஒரு நாள் யாரோ ஒருவர் வீட்டில் திருடிய இரவு சோற்றை உண்டு மகிழ்ந்தான் பாண்டுரங்கன். அதில் விஷம் கலந்து இருந்தது அவனுக்கு அப்போது தெரியவில்லை. அச்செயலே அந்த பாண்டுரங்கனுக்கு இறுதி முடிவாக வாழ்நாளாக ஆகிவிட்டது என்று தெரிவித்தார் சடகோபர். அவன் இறந்த செய்தி கூட மாசிலாமணிக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது, துக்கத்தை காட்டிக்கொள்ளவில்லை. அவனுடைய முகத்தால் முகபாவனையால் அதை தெரிந்து கொண்ட சடகோபர், பாவி, அவனுக்காக இரக்கப்படுவாய் என்று பார்த்தால் துளியும் இல்லையே என்று உணர்ந்து கொண்டார் சடகோபர். உடனே சடகோபர், நண்பா மாசிலாமணி, வீண் ஆசைகள், கெட்ட செயல்கள், எண்ணங்கள், அற்ப சந்தோஷத்திற்கு ஆசைப்படுபவர்கள் யாவரும், நீ சொன்னாயல்லவா அவன் ஒரு நரி போன்ற அற்ப சந்தோஷக்காரன் என்று, அதனால் கூறுகின்றேன் உனக்கும் ஒரு நரிக்கதையை புரிந்து கொள், அதை எனக்கு சீக்கிரமாக சொல்லப்பா என்றார் மாசிலாமணி. உடனே சடகோபர், மனிதன் பசிக்காகவே எவற்றையும் தன்னை மறந்து செய்கின்றான். பணிக்கு ஏற்ற வேலை கிடைத்தாலும் அதை செய்வதில்லை. பசிக்கு ஏற்ற உணவு ஐட்டங்கள் உடனே கிடைத்துவிட்டால் அதிகமாக சந்தோஷப்படுகின்றனர். பசி ஆறிவிட்டால் உழைப்பை பற்றி சிந்திப்பதே இல்லை. எப்படி என்றால், பசியோடு அலைந்த, நீ கூறியபடி கூறுகிறேன், நரி ஒன்று காட்டில் சில காட்சிகளை கண்டது. என்ன காட்சி தெரியுமா? அந்த காட்டில் வேடனின் பிணமும் யானையின் பிணமும் புற்று நாகத்தின் பிணமும் மூன்றுமே ஒரே இடத்தில் ஒரு சேர இருக்க கண்டது.
பசிக்கு அலைந்து திரிந்த அந்த நரிக்கு இந்த மூன்று பிணங்களையும் கண்டவுடன் அதிக கொல்ல ஆசை ஏற்பட்டது. கற்பனை வந்தது. ஆஹாஹா, நாம் உழைக்க வேண்டாம், இவைகளே நமக்கு ஏற்ற உணவுகள், இந்த பிணங்களே என்று கருதியது. வேடன் விட்ட அம்பு யானையை சாய்த்து கொன்றுவிட்டது. புற்றுநாகம் வேடனை கொன்று பதம் பார்த்து விட்டது. யானை கீழே சாய்ந்தபோது அப்பொழுது அடியிலிருந்த அந்த நாகமும் நசுங்கி இறந்து போனது. இந்த மூன்று பிணங்களையும் அன்றைய காட்சியாம் காட்டில் கண்டது. அப்போது பசி மிகுதியாக இருந்த நரிக்கு தலைகால் புரியாமல் அற்ப சந்தோஷம் ஏற்பட்டது. பேஷ் பேஷ், சரியான உணவு நமக்கு கிடைத்துவிட்டன. அப்போது அது கற்பனையில் மிதந்தது. எப்படி தெரியுமா? இந்த யானை தன் பசிக்கு 6 மாத காலத்திற்கு போதுமானது ஆகும் என்று கருதியது. இந்த வேடனோ அதன் பசிக்கு 3 நாளுக்கு ஏதுவாகும் என்றும் கருதியது. இறந்துபட்ட புற்றுநாகமோ இன்றைய ஒரு நாளுக்கு போதுமானதாகும் என்று கற்பனை கொண்டது. இந்த வீண் ஆசை கொண்டுவிட்ட நரி வேடன் கையில் உள்ள அம்பை பார்த்தது, வில்லை பார்த்தது. வேடன் கையில் உள்ள வில்லின் குதை நரம்பை கண்டு அதில் உள்ள மாமிச பசையை கண்டு நாக்கு ஒழுக, இன்று இப்போதைக்கே இந்த பசியை போக்கிக் கொள்ள இந்த மாமிச பசை நமக்கு ஏற்றது என்று கருதி வீண் ஆசையால் அற்ப எண்ணத்தால் உடனே அந்த வில் நரம்பை நக்கி உண்ண, வில் நரம்பை நக்கி கடித்தவுடன் அது அறுபட்டு அம்பு வழியே நரியின் உயிரும் பிரிந்து விட்டது. பேராசை உயிருக்கே உலை வைத்து விட்டது. அதுபோலத்தான் நண்பா, நரியைப் போல அற்ப சந்தோஷத்திற்கெல்லாம் ஆசைப்பட்டு பட்டு வீண் கற்பனைகளுக்கு ஆளாகும் பலர் துன்பப்பட்டு கடைசியில் நரியைப் போல் உடனே இறந்து படுகின்றனர் என்று மாசிலாமணிக்கு அவன் மாசு இல்லாத மணியாக அவனை மாற்றிட எண்ணிய சடகோபர் இந்த கதையை கூறினார். எனவே நாமும் வீண் ஆசைகளுக்கும் அற்ப சந்தோஷங்களுக்கும் வழி தேடாமல் வாழ்வோம் என்பதை உணர்வோம் இக்கதை வழி. வாழ்த்துக்கள்.